இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காரு சொல்லி பார்த்தோம்னா, சிவபெருமானுக்குரிய அந்த ஊமத்தை இலையினுடைய தனிச்சிறப்பு என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. சிவபெருமானுக்குரிய இலை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே வில்வ இலை என்பதுதான் ஞாபகத்திற்கு வரும். சிவனை எந்த பத்திரத்தால் அர்ச்சிக்க வேண்டும் என்று சொன்னால் அதிலே முதன்மை பெறுவது என்பது அந்த வில்வ இலை என்பதுதான். ஆனால் இந்த ஊமத்தை இலையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஊமத்தை என்பதை பொதுவாக யாருமே பொது வெளியிலே வளர்க்க மாட்டார்கள் தெரியுமா? அது எங்கோ ஒரு சாலை ஓரத்திலே அல்லது விரும்பத்தகாத இடங்களிலே ஒரு ஓரமாக ஒரு குப்பை மாதிரி ஒரு இடத்துல தான் அது வளரும். இருந்தாலும் அங்கேயும் இறை சாநித்தியம் என்பது இருக்கிறது. அந்த இடத்திலே வளரக்கூடிய அந்த இலையை கொண்டும் என்னை அர்ச்சிக்கலாம் என்பதை இறைவன் நமக்கு உணர்த்துகிறார் என்றுதான் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஊமத்தங்காய் அப்படிங்கிறத கூட பார்த்துருப்போம் தெரியுமா? முள்ளு கத்திரிக்காய் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அந்த காயினை பொதுவாக இவர்கள் எல்லோரும் விஷம் என்ற பெயரிலே ஒதுக்கி விடுவார்கள். அதனை சமையலுக்கு கூட பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் அந்த காயானது ஒரு மிகப்பெரிய விஷ முறிவு மருந்து என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஊமத்தை செடி என்பது ஒரு முற்றிலும் ஒரு மூலிகை செடி, முழுக்க முழுக்க ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்த செடிதான் இந்த ஊமத்தை செடி. சரி சார், இந்த ஊமத்தை இலையை கொண்டு ஏன் அர்ச்சிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, ஊமத்தை இலை மாத்திரமல்ல, அந்த ஊமத்தம் பூவை கொண்டு கூட நாம் பரமேஸ்வரனை அர்ச்சிக்கலாம். பரமேஸ்வரனுக்கும் அந்த ஊமத்தைக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பைரவரிலே கூட உன்மத்த பைரவர் என்ற ஒரு பைரவரானது உண்டு. இந்த உன்மத்தம் அப்படிங்கிற அந்த பெயரை எங்கே தெரியுமா, அந்த வார்த்தையை எங்கே தெரியுமா உச்சரிப்பார்கள்? இந்த சித்த பிரமை, அதாவது சித்தம் கலங்கி இருப்பவர்கள் சொல்லுவா தெரியுமா, மனநிலை ஒருமுகப்படாமல் ஒரு டிப்ரெஷனுக்குள்ள மாட்டிண்டு அல்லது ஏதோ ஒரு ஹைப்பர் ஆக்டிவ்னஸ் அப்படிங்கிறது கூட சொல்லிக்கலாம், ஏதோ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலே இருப்பார்கள் அல்லவா, இவர்கள் அனைவருமே ஒரு பரமேஸ்வரனுடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அந்த சிவபெருமானை வணங்கி தங்களுடைய சித்தமானது ஒருமுகப்பட வேண்டும் என்று சொன்னால், கலங்கிய நிலையிலே இருக்கக்கூடிய சித்தமானது அப்படியே இறைவனினுடைய பாதத்தை சென்றடைய வேண்டும் என்று சொன்னால், அப்படியே மனமானது ஸ்திரப்பட வேண்டும் என்று சொன்னால், அதற்கு இந்த ஊமத்தை இலையை கொண்டு சிவபெருமானை அர்ச்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். மனம் கலங்கிய நிலையிலே இருப்பவர்கள், மனம் தடுமாறி நிற்பவர்கள், அடுத்து வாழ்க்கையிலே என்ன செய்வது என்றே புரியாத நிலையிலே தடுமாறி போய் நிற்கிறார்கள் அல்லவா, அவர்கள் இந்த ஊமத்தை இலையினையும் இந்த ஊமத்தை புஷ்பத்தினையும் கொண்டு சிவபெருமானை அர்ச்சித்து வணங்கும் பொழுது அவர்களுடைய அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்பது கிடைக்கிறது. அவர்களுடைய கலங்கிய சிந்தைக்கு அந்த ஒரு தெளிவு என்பது கிடைக்கிறது அப்படின்னே சொல்றார். அந்த உன்மத்த நிலையிலிருந்து அவர்கள் ஒரு ஸ்திர புத்தியான நிலைக்கு உள்ளே கொண்டு வரப்படுவார்கள் அப்படின்னு சொல்றார். ஒரு விஷ முறிவு மருந்தாகவே இந்த ஊமத்தை என்பது செயல்படுகிறது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்படியே அந்த விஷம் அப்படிங்கிறத நம்ம சிவபெருமானோடு ஒப்பிட்டு பார்க்கலாம் அல்லவா? திருநீல கண்டர் அப்படின்னு சொல்றோம். விஷத்தினை விடமுண்ட கண்டன் அப்படின்னு தானே சம்பந்த பெருமான்னு சொல்றா இல்லையா? விடம்னு சொன்னா விஷம். அந்த விஷமானது சிவபெருமானினுடைய தொண்டையிலேயே அப்படியே நிற்கிறதுன்னு சொல்றா. எப்பொழுது அந்த தேவாசுரர்கள் ஒன்றாக இணைந்து பாற்கடலை கடையும் பொழுது அந்த வாசுகி பாம்பானது வலித்த பொறுக்க முடியாமல் விஷத்தினை கக்கி விடுகிறது. அந்த ஆலகால விஷத்தினையே அப்படியே எடுத்து தான் விழுங்கி விடுகிறார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா பரமேஸ்வரன். அப்படி விஷத்தினை முறிக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனை அர்ச்சிப்பதற்கு இந்த விஷத்தினை முறிக்கக்கூடிய இந்த ஊமத்தை இலையை கொண்டு நாம் அர்ச்சிக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக நமக்கு அந்த சிந்தை, அதாவது கலங்கிய சிந்தையிலிருந்து விடுதலை கிடைக்கும் சொல்றார். அதனாலதான் இந்த ஊமத்தை இலையால் சிவனை அர்ச்சிப்பது என்பது ஒரு பரிகாரமாகவே சொல்லப்படுகிறது. ஒருவருடைய ஜாதகத்திலே ஒரு ராகு சந்திரன் சேர்க்கை அல்லது கேது சந்திரனுடைய சேர்க்கையினால் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இந்த ஊமத்தை இலையை கொண்டு பரமேஸ்வரனை அர்ச்சிக்கலாம். அதிலிருந்து அந்த கலங்கிய சிந்தையிலிருந்து இவர்கள் விடுபடுவார்கள்னு சொல்லி நம்முடைய அந்த சாஸ்திரமானது நமக்கு சொல்லித் தருகிறது. இப்படி இது ஏன் சிவபெருமானுக்கு மட்டும் மிகவும் விசேஷம் அப்படின்னு சொன்னால், சிவனை நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம் அல்லவா? அவர் ரொம்ப சுகவாசியா ஒரு சொர்க்கலோகத்திலே அழகா தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர் கிடையாது, அலங்கார பிரியனும் கிடையாது. எப்படி சுற்றி கொண்டிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஞானசம்பந்த பெருமார் எப்படி சொல்றார்? காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா? அந்த சுடுகாட்டிலே இருக்கக்கூடிய அந்த பொடியினை, அதாவது அந்த சாம்பலை உடம்பு முழுக்க பூசிக்கொண்டு சுடுகாட்டிலே நடனமாடிக்கொண்டிருப்பவராகத்தான் நாம் பரமேஸ்வரனையே பார்க்கிறோம். ஆனால் அந்த பரமேஸ்வரனையே அப்படியே எடுத்து பாருங்க, சுந்தரர் எப்படி அழைக்கிறார்? பித்தா அப்படின்னு அழைக்கிறார் அல்லவா? அந்த பித்து நிலையிலிருந்து நாம் தெளிவு பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த ஊமத்தை இலையானது பயன்படுகிறது. இந்த ஊமத்தை இலையினை கொண்டு பரமேஸ்வரனை அர்ச்சிக்கும் பொழுது நம்முடைய மனமானது தெளிவு பெறுகிறது என்பதுதான் இதற்கான தாத்பரியம். இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.